Guys, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கவர்மெண்ட்லேருந்து ஒரு அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. எதுக்கு அப்படின்னா, கிராம ஊராட்சி செயலாளர் அப்படிங்கிற வேலைக்காக நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இதுக்கு வந்து எந்த ஒரு எக்ஸாம்ஸோ எதுவும் கிடையாது. டேரக்ட் இன்டர்வியூ இன்டர்வியூ மட்டும்தான். டிசம்பர் முதல் வாரத்தில் வந்து இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் வாரத்தில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சிரும். சேலரி வந்து ஐம்பதாயிரம் வரையும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம்.
வந்து நம்ம நம்மளுடைய குரோம் பேஜ்க்கு வந்தாச்சு. குரோம் பேஜில் போயிட்டு சர்ச் பாக்ஸில் போயிட்டு டிஎன்ஆர்டி அப்படின்னு ஃபஸ்ட் சர்ச் பண்ணுறோம். இது சர்ச் பண்ணும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் லிங்க்ல இந்த விதங்க T N R D dot T N dot government dot in இருக்கு இல்லையா, இந்த ஒரு வெப்சைட் லிங்க்ல டச் பண்ணி போய்க்குங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் போகும்போதே நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் தான் வந்து கிரியேட் ஆகும். ரைட்டா? இந்த பேஜ் கிரியேட் ஆகும்போது ஃபர்ஸ்ட்டு நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இதுதான் வந்து நமக்கு காலி பணிகள் வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன். வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி நம்ம என்னங்கிறத பார்த்துடலாம். ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறையில தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. மாவட்ட அளவில் காலி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. என்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னா கிராம ஊராட்சி கிராம ஊராட்சி செயலாளர். சரிங்களா? இதுக்கான ஊதியம் வந்து சம்பளம் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரை இருக்கும். வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர் பதினெட்டு முதல்லேருந்து முப்பத்தி ரெண்டு வரை வரை உள்ளவங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பிற்படுத்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் முஸ்லிம்ஸ், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரப்பினர் பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வரை வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் ஆதரவற்ற விதவைக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரையும் வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் அதிகபட்ச வரம்பிலிருந்து பத்தாண்டுகள் வரை நீட்டிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் ராணுவ வீரர் பொது பிரிவுக்கு வந்து பதினெட்டுலேருந்து ஐம்பது வயது வரையும் அப்ளை பண்ணிக்கலாம். முன்னாள் ராணுவ வீரர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் வகுப்பினர், முஸ்லிம்ஸ், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரப்பினர், ஆதி திராவிடர், பட்டியல் பழங்குடியினர், வேறு இவங்களுக்கெல்லாம் பதினஞ்சு பதினெட்டுலேருந்து ஐம்பத்தஞ்சு வரையும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. வேறு எந்த அரசு பணிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் மேற்கண்ட வயது சலுகைகளையும் பெற இயலாது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொத்த காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்று. இது வந்து எவ்வளோ, எந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத மாவட்ட அளவில் மாவட்ட அளவில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்டங்களில் உள்ளவாறு இன சுழற்சி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி வந்து பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர் வந்து குறைந்தபட்சம் எட்டாவது வரை தமிழ் மொழியை படித்திருக்க வேண்டும். அதாவது ஒன்றாவதுலேருந்து எட்டாம் வகுப்பு வரையும் தமிழ் மொழியை படித்தவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் வந்து பொது பிரிவினர், பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பினர், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து நூறு ரூபாயும், ஆதி திராவிடருக்கு வந்து ஆதி திராவிடர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து ஐம்பது ரூபாயும் வசூலிக்கப்படுது. கடைசி நாள் வந்து ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அடுத்த மாதம் ஒன்பதாம் தேதி வரையும் இதுக்கான கடைசி நாள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் டிசம்பர் முதல் வாரத்தில் வந்து உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது கைஸ், எக்ஸாம்ங்கிறது கிடையாது. டிசம்பர் முதல் வாரத்தில் இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிசம்பர் லாஸ்ட் வாரத்துக்குள்ள ஆர்டர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து உங்கள் கையில் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் சொல்லியிருக்காங்க. எஸ், அடுத்து வந்து அடுத்து பார்த்துடலாம். பார்த்தாச்சு. இப்போ நம்ம அந்த லிங்கை தொட்டு உள்ளே போகும்போது நமக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து கிரியேட் ஆகுது. இதற்குள்ளே போனோம் அப்படின்னா மா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்த்துக்கலாம். அடுத்து நம்ம வெளில வந்துடலாம். இப்போ விண்ணப்பதாரருக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அப்ளை அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உள்ளே போகும்போது இந்த விண்ணப்பிக்க வரும் மாவட்டம் இதை செலக்ட் பண்ணி உங்கள் மாவட்டத்தை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு காலி இடஒதுக்கீடு வகுப்பு கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் எந்த வகுப்பு கீழே வந்து அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ, ஜென்ரல்னா ஜென்ரல் கொடுத்துருங்க. இல்லை நீங்கள் என்ன கேஸ்ட்டுங்கிறதோ கேஸ்ட்டை மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து பாலினம், நீங்கள் ஆணா பெண்ணா டிரான்ஸ்ஜெண்டரா அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணிடுங்க. கா காலியிட ஒதுக்கீடு வகை வந்து நீங்கள் இருக்காங்க. நம்ம செலக்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் நான் வந்து கிருஷ்ணகிரி, இதில் வந்து நம்ம என்ன கேஸ்ட் செலக்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து டீட்டெயில்ஸ் கேட்கும். இல்லை நீங்கள் எதுக்கு கீழே அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அடுத்து உங்கள் இனிஷியல் கொடுத்துட்டு நேம் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து தலைப்பு, உங்கள் அப்பாவுடைய உங்கள் ஸ்பௌஸ்னால் கணவன் மனைவி உங்களுடைய பேரை இனிஷியலோட ஆட் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணிடுங்க. பத்தாவது வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கீங்களான்னு கிளிக் பண்ணிக்கங்க. தேர்ச்சி பெற்றிருக்கணும், பாஸ் பண்ணியிருந்திருக்கணும். கொரோனா கால பரீட்சை நீங்கள் பத்தாவது வகுப்பு தேர்ச்சி பண்ணியிருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துருங்க, இல்லைன்னா நோ விட்டுருங்க, நோ கொடுத்துருங்க. கல்வி அமைப்பு ஸ்டேட் போர்டா, சிபிஎஸ்சியா, ஐசிஎஸ்சியா, மெயின் மெட்ரிகுலேஷனாங்கிறதையும் செலக்ட் பண்ணிடுங்க. பத்தாவது வகுப்பு தேர்ச்சியை பெற்ற ஆண்டு மற்றும் மாதம், எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, எந்த மாதத்துல பாஸ் பண்ணீங்கிறது மென்ஷன் பண்ணிடுங்க. இது வந்து எந்த எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய மார்க் ஷீட், டென்த் மார்க் ஷீட்டில் இது வந்து இருக்கும். இந்த டென்த் மார்க் ஷீட் சான்றிதழை நம்ம அப்லோட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளை அப்படி அப்லோட் பண்ணுறது வந்து இருபது கேபிலேருந்து ஹண்ட்ரட் கேபிக்குள்ள தான் இருக்கணும். அது வந்து இமேஜ் ஃபைல் மட்டும்தான் அப்ச அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க.
அப்புறம் வந்து சான்றிதழ் எண், சர்டிஃபிகேட் நம்பர் கேட்டிருக்காங்க. சர்டிஃபிகேட் நம்பர் எங்கே இருக்கும் அப்படின்னா டென்த் மார்க் ஷீட்டில் ரைட் கார்னரில், மேலே ரைட் கார்னரில் சர்டிஃபிகேட் நம்பருங்கிறது இருக்கும். நீங்கள் என்ன கேட்டகரி, என்ன கேஸ்ட்ங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க, செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன மதம் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. உட்பின் எந்த அந்த கேஸ்ட்லேயே வந்து நிறையா உட்பிரிவு பேர் இருக்குங்க இல்லையா, அதை வந்து நீங்கள் என்னங்கிறத என்ட்ரு பண்ணிடுங்க. முன்னாள் இராணுவ வீரராக இருந்தால் எஸ் கொடுத்துருங்க, இல்லைனா நோ விட்டுருங்க. ஆதரவற்ற விதவைனா எஸ் கொடுத்துருங்க, இல்லைனா நோன்னு விட்டுருங்க. மாற்றுத்திறனாளினா எஸ், இல்லைனா நோ. குடும்ப அட்டை எண், ரேஷன் கார்டில் வந்து நம்பர் இருக்கு இல்லையா, ஸ்மார்ட் கார்டு இருக்கு இல்லையா, அதில் வந்து உங்களுடைய குடும்ப அட்டை எண் இருக்கும். கீழே லெஃப்ட் சைடு கீழே இருக்கும் நம்பரு, அந்த நம்பரை எடுத்து என்ட்ரு பண்ணிடுங்க. உங்களுடைய பர்த் பர்த்டே டேட்டு எந்த வருஷங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு, எந்த மந்த்துங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட டேட்டை மென்ஷன் பண்ணிடுங்க. மின்னஞ்சல் இமெயில் ஐடி வச்சுருந்தீங்கன்னா எஸ் கொடுத்துட்டு இமெயிலை என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வரை தமிழை பாடமாக படிச்சிருந்துருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. எட்டாவது வரை படிச்சிருந்துருக்கணும். எஸ்னா எஸ் கொடுத்துருங்க, நோனா நோ கொடுத்துருங்க. உங்களுடைய டோர் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து உங்களுடைய address, street name, locality area, என்ன வில்லேஜ், வில்லேஜ் நேம், என்ன டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் பின்கோடு கொடுத்துருங்க. அப்புறம் உங்களுடைய கேஸ்ட் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் இருபது கேபிலேருந்து ஹண்ட்ரட் கேபிக்குள்ள தான் இருக்கணும். இமேஜ் ஃபைலாக மட்டும்தான் இருக்கும். பிடிஎஃபாக இருந்தால் அது எடுக்காது, உங்களுக்கு ஃபைலே காட்டாது. இமேஜ் ஃபைல் மட்டும்தான் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஃபோட்டோ அதுவும் இருபது கேபிலேருந்து நூறு கேபிக்குள்ளே தான் இருக்கணும். உங்களுடைய கையொப்பமும் இருபது கேபிலேருந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். அப்புறம் இதெல்லாம் படித்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு எல்லாத்தையும் கிளிக் பண்ணிவிட்டு என்டர் கேப்சா, இது எல்லாமே வந்து நம்பர் தான் ஃபுல்லாகவே two eight zero six three கொடுத்துட்டு கேப்சா பண்ணிட்டீங்கன்னா சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. சேவ் அண்ட் நெக்ஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்படின்னா
இந்த மாதிரி ஒரு ஓடிபி பேஜ் வந்து க்ரியேட் ஆகும். ஓடிபி பேஜில் வந்து நீங்கள் கொடுத்துருக்க மொபைல் நம்பருக்கு ஓடி எஸ்எம்எஸ் வரும், ஓடிபி. அங்கே வந்து இந்த என்டர் ஓடிபி இருக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்திருக்க மொபைல் நம்பரை சி சாரி ஓடிபி நம்பரை என்டர் பண்ணிவிட்டு இந்த கேப்ஷா என்டர் த கேப்ஷான் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல அந்த பக்கத்தில் உள்ள number five four three zero six add பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்துருங்க. வெரிஃபை ஓடிபி கொடுத்ததுக்கப்புறம் ஓடிபி சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து உங்களுக்கு க்ரியேட் ஆகும். இதில் நல்லா வந்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன நீங்கள் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் எல்லாம் கரெக்டாக இருக்கா என்னங்கிறத வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ஒரு தடவை நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து செக் பண்ணுறதுல தப்பு இல்லை. எதுவும் மிஸ்டேக் ஆயிடாமல் பார்த்துக்குங்க.
எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா செக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கடைசியாக லாஸ்ட்டாக வந்து உறுதிமொழி கீழே வந்து ப்ரொசீட் டு பே அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ப்ரொசீட் டு பேன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஏதாவது தப்புனா எடிட் பண்ணி எடிட் பண்ணிடுங்க. ப்ரொசீட் டு பே கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து க்ரியேட் ஆகும். இங்கே வந்து பே யூஸிங் அட்வான்ஸ் அப்படின்னு ஒரு ஆப் இதாகும், ஒரு ஆப்ஷன் கேட்கும். இங்கே வந்து I agree கொடுத்துட்டு இந்த பே யூஸிங் அட்வான்ஸ் ஆப்பை கொடுத்துட்டுங்க. இங்கே வந்து அடுத்து அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ப்ராசஸ் ஆகிட்டு உங்களுக்கு டெபிட் கார்டா, கிரெடிட் கார்டா, நெட் பேங்கிங்கா, யூபிஐ, கியூஆர் கோடா என்னங்கிறது. நான் கியூஆர் கோடு செலக்ட் பண்ணியிருக்கேன். கியூஆர் கோடை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்து இந்த மாதிரி ஏரோ மார்க் ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அமௌண்ட்டு டேக்ஸஸ்லாம் இருக்கும். Arrow mark X arrow மார்க்கை கிளியர் பண்ணிங்க அப்படின்னா, கிளிக் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ராசஸிங் ஆகி அடுத்து வந்து அமௌண்ட் பே பண்ணுறதுக்கு எனக்கு நான் கியூஆர் கோடு செலக்ட் பண்ணுறதுனால கியூஆர் கோடு வந்து எனக்கு ஜென்ரேட் ஆகி ஷோ ஆகும். நீங்களும் அதே மாதிரி நீங்கள் என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்களோ அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரு பண்ணிவிட்டு பே பண்ணிட்டீங்க. உங்களுடைய டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ இது பண்ணி பே பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேமெண்ட் ஆப்ஷனுங்கிறது சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிரும். எனக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் ஆகி சக்ஸஸ் ட்ரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. அடுத்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து எப்படின்னா என்னோடய நான் என்ட்ரு பண்ணல அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஒரு பேஜும் அதை கிளிக் பண்ணோம்னா டவுன்லோட் இந்த மாதிரி ஒரு பேஜ் டவுன்லோட் பண்ணிக்கலாம் நம்ம. அடுத்து வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கான ரெசிப்ட் வேணும் அப்படின்னா டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அப்படிங்கிறத கொடுத்து அதை சேவ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் இந்த பேஜ் க்ரியேட் ஆயிரும். ஓகே கைஸ், thank you. இதோட நம்மளுடைய இந்த வீடியோ முடியுது.